ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
Hi friends, நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து கணக்கம்பட்டி சற்குரு ஐயா கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஏங்க இந்த மாதம் பிறந்ததுலேருந்து நம்ம போகவே இல்லை, அதனால தான் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
ஆமாம்,
எங்களோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ண போகிறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
நீ பார்க்கணும், அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? இதுக்கே போட்டுருமா?
போட முடியுதான்னு பாருங்க.
ஆ,
அங்கிட்டு கொஞ்சம் முன்னாடி தள்ளி போட முடியுமான்னு பாருங்க. நடந்து போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு சரியான க்ரௌடு. வண்டியை வந்து நம்ம எப்பவுமே இந்த இடத்துல தான் நிப்பாட்டுவோம். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் க்ரௌடாக இருக்கனால அங்கிட்டே வண்டி நிப்பாட்டிட்டோம். இங்கிட்டு வண்டி நிப்பாட்ட முடியாதுன்னு சொல்லி.
முன்னாடி எடுக்க முன்னாடி என்ன எடுக்க கீழே பார்த்தா அங்கங்கே பாட்டு எப்படி
ஐயோ என்னங்க இன்னைக்கு ஓவர் க்ரௌடு.
அப்படியே உட்காந்து சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே போகவே முடியாது போல. போட முடியும்.
பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு வந்து நடந்து வந்து போயிட்டு இருக்காங்க. இங்கனக்குள்ள தான் நடந்து போயிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கிட்டலாம் உட்காந்து தான் இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப க்ரௌடு, ஒண்ணுமே பண்ண முடியல, உள்ள சாமியே பார்க்க முடியல, எல்லாத்தையும் பூட்டிட்டாங்க.
பூட்டிட்டாங்க, நேரம் ஆகும்னு சொன்னாங்க. நம்மளுக்கு வேற வேலை வேற இருக்கு அங்கே இருக்கு, அதனால போகலான்னு சொல்லிட்டாங்க கருவாமே. அதனால சாமி உட்காந்து கும்பிட்டுட்டு கோயிலை ஒரு ரெண்டு தடவை சுற்றிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இப்போ கோயிலை சுற்றலான்னு சுற்றிட்டு இருக்கோம். இவர் கோயிலை சுற்றியானா அன்னதானம் கொடுத்தையும் சேர்த்து சுற்றுவார் போல இருக்கு. எங்கே போய் சுற்றிட்டு இருக்காரு பாருங்களே. இப்படி சுத்தணுங்க அங்க எங்க போ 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 போ.
கிளம்பிட்டோம்.
உள்ள இருக்க க்ரௌடை பார்த்தா சாமியை நாளைக்கு கூட பார்க்க முடியாது போல இருக்கு. அதனால நாளைக்கே வந்து பொறுமையா பார்த்துக்கலாம்னு வந்துட்டோம்.
எப்படியும் அடுத்த மாதம் வருவோம்ல, அடுத்த மாதம் இல்லை, இந்த மாதம் லாஸ்ட்டில் வரும்.
மாசத்துல ரெண்டு தடவை வருவோம்.
அதனால க்ரௌடு சரியான க்ரௌடு. தம்பியை வேறு கூட்டிகிட்டு வந்துட்டான் அன்றைக்கி. கண்டிப்பாக இவனை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றதுனால கிளம்பிட்டோம்.
அங்க பாரு, அங்க பாரு.
மரியாதையாவா?
மாங்காய் வாங்கிக்காயா? நீ வீடியோ எடுக்கிறப்ப கேக்குற மாதிரி இருக்கு. க்ரௌடு அநியாயம் இதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி தான் வந்திருக்கோம். இவ்வளோ க்ரௌடெல்லாம்
மொத மொதல் வந்தப்போ தான் அமாவாசைக்கு வந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கோம். ஏன்னா இடையில பூரா இடப்பட்ட நல்லா தான் வருவோம். இந்த இடம் தான் வந்தோம், பார்த்தா சரியான க்ரௌடு. உள்ளே கூட போக முடியாது போல், அந்தளவுக்கு க்ரௌடு அப்படின்ட்டு.
சாப்பாட்டுக்கு லைன் நடந்து போயிருக்காங்கன்னு நான் போனேன்.
சரி சாமி தான் பார்க்க முடியல, சரி சாப்பிட்டாவது போயிடலான்ட்டு உள்ளே போனால் அங்கே ஒரு இரநூறு பேர் நிற்கிறாங்க. சரி வேணாம், ஏன்னா தம்பியை வேற கூட்டிகிட்டு வந்துட்டோமா, அதனால் எதுவுமே பண்ண முடியாது கண்டிப்பாக. அவன் எங்கேயா ஒன்றுக்கு வருதுன்னு அழுதா கூட ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் சரி வேணாம், அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக பார்த்துக்கலாம்.
ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ரெண்டாவது நம்ம வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடா சிமெண்ட் ரோடு இருந்தால் அந்த மாதிரி கல் வந்து பதிக்கிறாங்க.
கிளம்பிட்டோம். ஆமாம்
நம்ம அங்கனக்குள்ள இருந்தாதான் நம்ம இடத்துல எதுவும் பண்ண மாட்டாங்க. இல்லைன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுச்சுன்னா நம்ம வீட்டுக்குள்ள வர மாதிரி பண்ணிடுவாங்க. அதனால அங்கனக்குள்ள ஆள் இருந்துகிட்டே இருக்கணும். எங்க மாமியா வேற வெளியே போயிருக்காங்க, யாருமே இல்லை. அதனால நாங்களும் போகணும், வெள்ளனா போகணும், வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
கிளம்பிட்டோம்.
ஹாய் சொல்லிருங்க.
பாய் பாய் பாய்.
அண்ணன் மட்டும்தான் கொடுப்பா, அண்ணனுக்கு மட்டும்தான் கொடுப்பா.
அண்ணாக்கு அண்ணாக்கு அண்ணாக்கு
போ யோசி போடா.
இப்ப அண்ணன் வச்சுடு, அண்ணன் சரி, அப்பா வச்சுடு, அப்பா வச்சுடு, அப்பா வச்சுடு.
பாய் பாய் பாய்.
அடிமா அப்பா வச்சுடு. அவளுக்கு மாத்திரம் இல்ல.
தம்பி இங்க பாரு, பாப்பா முத்தம் கொடுக்க வராடா. இங்க பாப்பா முத்தம் கொடுக்க வராடா. மண்ணு மண்ணா இருக்குல்ல.
புடி புடி புடி.
அண்ணா வாங்கடா வாங்கடா போறடா போறடா. சொல்லுங்க, குறைச்சு சொல்லுங்க. ஒண்ணு போதும். இதெல்லாம் வராதா?
அதான் பிரிஞ்சுக்கிட்டு வந்துடும்.
வந்துட்டோம் டிமார்ட்டுக்கு. நம்ம பாத்தீங்கன்னா டிமார்ட்ல இருந்து வந்துட்டோம். டிமார்ட்ல நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொல்லி பாத்துடலாமா? நான் பாத்தீங்கன்னா அந்த ஆயில் ஊத்துறதுக்கு கண்ணாடி பாட்டில் நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். போன தடவை போயிருந்த போது ஒன்று வாங்கிட்டு வந்தேன், இந்த தடவை ஒன்று வாங்கிட்டு வந்தேன், ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். சின்னதோட சேர்த்து மூணு. ஏன் நான் இது வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுறது பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணுறோமா, அது வந்து நம்ம ஆயில் ஊற்றிட்டு நம்ம அடுப்புக்கு பக்கத்துலேயே வைக்கும்போது அந்த சட்டியோட ஹீட் பட்டு அந்த பிளாஸ்டிக் வந்து இலகிருது. அதனால நான் வந்து சரி கண்ணாடிக்கே மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். என்ன எண்ணெய் அப்படின்னா மிஸ்டர் கோல்டு இது வந்து ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம எண்ணெய் இந்த தடவை நம்ம வந்து டிமார்ட்லேயே வாங்கிட்டோம். மூணு பாக்கெட் நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோம். நான் எப்பயுமே செக்கு எண்ணெய் தான் வாங்குவேன். கிட்வா சாமி, நான் எப்பயுமே செக்கு எண்ணெய் தான் வாங்குவேன். இந்த தடவை நான் அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டேன். செக்கு எண்ணெய்க்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால நான் அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டேன். மூணு லிட்டரு எண்ணெய் கண்ணாடி பாட்டில் மூணு வாங்கிட்டு வந்தோம். அதுக்கு அடுத்தது அவல் பாக்கெட் தம்பிக்கு ஸ்கூல் கொடுத்துறதுக்கு சந்தையில தான் வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க முடியாது. இது பரவாயில்ல, இது ஃபுல்லாகவே மூ முப்பத்தி சில்லறை தான் வந்துச்சு, முப்பத்தாறு ரூபாய் என்னமோ தான் வந்துச்சு. அதனால தான் இதை எடுத்தேன். அதுக்கடுத்து அரிசி மாவு, இது பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸு. முதல் முறையாக நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கு அடுத்தது பொட்டுக்கடலை, பாசிப்பருப்பு, ரவை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இட்லி பொடி, கரம் மசாலா பொடி, கர்ச்சீஃப். கர்ச்சீஃப் நம்மகிட்ட எவ்வளோ தான் வாங்கி போட்டாலுமே கர்ச்சீஃப் வந்து இருக்கவே மாட்டேங்குது, வீட்டில் தங்கவே மாட்டேங்குது. கர்ச்சீஃபு, ஊக்கு, கேர்பின்னு, குசி கிளிப்பு, லப்பர் பேண்டு இதெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்காது. ஒரு அஞ்சு ஆறு மாதம் இருக்குமாங்க கர்ச்சீஃப் வாங்கி, கூடயே இருக்கும். அப்போ வாங்கினது அந்த கர்ச்சீஃப்லாம் எத்தனை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஜோடி இந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்தோம். ஆறு கர்ச்சீஃபில் ரெண்டு தான் இருக்குது, மிச்சம் எல்லாமே தொலைஞ்சிருச்சு. அதனால திருப்பி வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கு அடுத்தது தேங்காய் எண்ணெய், தனி மிளகாத்தூள், அதுக்கு அடுத்தது ஜாம். தம்பி வந்து இது விரும்பி சாப்பிடுவான். நம்ம வந்து லயன் மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாம் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து கிசான் ஜாம்னு ஒன்று வாங்கியிருந்தோம். அது வந்து நல்லாவே இல்லை, அது டேஸ்ட் நல்லா இல்லை, அது தூக்கி தான் போடுற மாதிரி இருந்தது. அதுக்கு அடுத்தது டொமேட்டோ சாஸ். அது எப்படி சொல்கிறதுனா ஃப்ரெஞ்சு ஃப்ரை, அது மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸ்லாம் ப்ரெட்டில் செஞ்சு கொடுக்கும்போது சாஸ் இருந்தால் தம்பி கொஞ்சம் நல்லா சாப்பிட்றான். அதனால் இது வந்து வாங்கினோம். இது வீட்லேயே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா இதுவுமே நம்ம டிமார்ட்டில் வாங்க தேவையில்லை. நாம் வந்து முதல் முறையாக அந்த மாதிரி கேர்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் துர்காக்கா வீட்டுக்கு போயிருந்தபோது இவங்க அவங்க வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. அது சரியான டேஸ்ட்டு, அது என்ன கம்பெனின்னு தெரில. ஆனால் நாங்கள் பார்த்தா இருந்துச்சு, ஒருவேளை இதாக இருக்குமோ அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். நான் வந்து தயிர் அதிகமாக குடிப்பேன், ஏன்னா எனக்கு பைல்ஸ் பிரச்சனை இருக்கனால டெய்லியும் ஒவ்வொரு டம்ளர் வந்து மோர் வந்து குடிக்கிற மாதிரி இருக்கும் நான். அதனால் டெய்லி ஒவ்வொரு பாக்கெட்டாக வாங்குறதுக்கு பேசாமல் இப்படி வாங்கி வச்சு ஒவ்வொரு ஸ்பூனாக போட்டு நம்ம டெய்லியும் குடிச்சிக்கலாம், அப்படி மோர் மாதிரி குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது தம்பிக்கு ஸ்கூல் கொடுத்துறதுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலு. தம்பிக்கு வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
எனக்கு பெரிய ஆட்டுகள் வேணுமா?
அது அது எப்படி சொல்கிறதுனா இந்த மாதிரி மாதிரி ஸ்டீலே இருக்குது. தம்பிக்கு வந்து ஃப்ளாஸ்க் மாதிரி இருக்குது, வாட்டர் பாட்டிலே இருக்குது.
இந்த மாதிரி பெரிய ஆட்டு.
ஆனால் அது தம்பிக்கு ஸ்கூல் கொடுத்துட முடியாது, ஏன்னா வெயிட்டாக இருக்கும் அதனால். அதுக்கு அடுத்தது கத்தி, அப்புறம் ஸ்பூனு இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு இந்த இது வந்து வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் தான் வந்து வச்சுருந்தேன். அந்த டப்பா கூட இன்ன வரைக்கும் இங்கிட்டு தான் கிடந்துச்சு. அந்த டப்பாவில் தான் நான் வந்து வச்சுருந்தேன். அதை உடனே காமிக்க போகிறேன். போன தடவை போகும்போதே கருவாது வாங்கிக்கிறியான்னு கேட்டார். வேணாங்க அதுதான் இருக்குல்ல அப்படின்னு சொன்னேன். இதை விட இன்னொன்று இருந்துச்சு. ஆனால் அது நம்ம எல்லாம் போடும்போது வெயிட் தாங்காமல் பிச்சுக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இது நம்ம வந்து வாங்கியாச்சு. இது பிக்கிறது இது பிக்கிறதுக்கெலாம் வேலையே இல்லை. ஏன்னா இது ஃபுல்லாகவே டப்பா மாதிரி கப்பு மாதிரி தண்ணி குளிக்கிறதுக்கு இருக்குள்ள இருக்கும் அந்த மாதிரி கப்பு மாதிரி இருக்குது. டிசைன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவும் கிடையாது. இதுவே பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி வந்துருக்கு.
அம்மா, இது எவ்வளோ?
அது நூற்றி நாற்பது ரூபா நினைக்கிறேன் தம்பி. அதுக்கடுத்து தம்பிக்கு பார்த்தீங்கன்னா காட்டு விலங்குகள் வந்து வாங்கிட்டு வந்தோம். அதை காமிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கான். காட்டு விலங்குகள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கு அடுத்தது கரம் மசாலா ரெண்டு வாங்கியிருந்தேன். அதுக்கடுத்து சாமிக்கு எண்ணெய் வந்து வாங்கிட்டு வந்தோம். விளக்குக்கு போடுற எண்ணெய் வந்து தீந்துருச்சு, அதனால் இது ஒன்று வாங்கிட்டு வந்தோம். இந்த மேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட வித்து வித்துட்ருப்பாங்க, அங்கே வாங்கினது. இந்த மேட்டு ரெண்டு எழுபது ரூபான்னு சொல்லி வாங்கினேன். அதுக்கடுத்து இந்த மேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து தண்ணி ஊற்றுனாலும் அப்சர்வ் பண்ணிக்கும்னு சொன்னாங்க. பாத்ரூம் மேட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அதனால் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு அடுத்தது இது வந்து அங்கே கீழே போர்ட்டிகோவில் வந்து போடுறதுக்காக இது வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து நூறுரூபா, நூற்றி இருபது ரூபான்னு சொன்னாங்க, ஆனால் நூறுரூபாய்க்கு நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நம்ம வந்து கணக்கம்பட்டி போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் நேரம் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டிமார்ட் வந்து போயிட்டு வந்தோம். இன்னைக்கு பில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வந்துச்சு டிமார்ட்டில். என்ன பண்ணோன்னு தெரியல, ஆனால் இவ்வளோ செலவாயிடுச்சு. அவ்வளோதான், ஆடம்பர செலவு எதுவும் பண்ணலை, தேவைகளுக்கு மா தேவைகளுக்கானது மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். டாடா.